வணக்கம்ப்பா. இந்த ஜாதிக்காய் இருக்கு இல்லையா, ஜாதிக்காய் வந்து காயாக இருக்காது. உங்களுக்கு ஜாதிக்காய்னோடனே ஏதோ காய் கோவக்காய் அந்த மாதிரி இருக்கும்னு நினைக்க வேணாம். ஜாதிக்காய் வந்து கடையில் கொட்டை மாதிரி இருக்கும். அதை வாங்கிட்டு வந்து ஒரு அஞ்சாறு வ இருந்தால் கூட போதும். அதை வந்து கடாயில் ஒரு ஒரு சொட்டு ரெண்டு சொட்டு நெய்யை ஊற்றி லேசான தீயில கொஞ்சம் நேரம் வறுக்கணும்ப்பா. வறுத்துட்டு ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் வெயிலில் நல்லா காய வச்சோம். காய வச்சு அதை எடுத்துகிட்டு வந்து நல்லா தட்டி மிக்சியில் போட்டு பொடி பண்ணி வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு ராத்திரி படுக்க போகும்போது ஒரே ஒரு வெத்தலையில் ஒரு சிட்டிகை, ஒரு சிட்டிகைனா ஒரு பிஞ்சு அந்த ஜாதிக்காய் பொடியை எடுத்து போட்டு நல்லா மடித்து வாயில் போட்டு நல்லா மென்று போட்டு படுத்தோம்னா நல்லா தூக்கம் வரும். நரம்புகள்லாம் பலப்படுத்தும். ஒரு சிலருக்கு கை காலெல்லாம் ஒரு இது எடுக்கும் போது கூட இப்படி நடுங்கும், அந்த மாதிரி நடுங்காது. அந்த நரம்பு தளர்ச்சிக்கே அந்த ஜாதிக்காய் நல்லா கேட்கும். அதனால் நரம்பு தளர்ச்சி, இந்த கை கால் நரம்புல பலம் இல்லாமல் தான் அந்த பிரச்சனை வர்றது. அதனால் அப்படி பிரச்சனை இருக்கவங்க நீங்கள் ஜாதிக்காயை டெய்லியும் ஒரு வெத்தலையோட ஜாதிக்காய் பொடியை ஒரு சிட்டிகை எடுத்து வச்சு மென்று போட்டு சாப்பிடுங்க, நல்லா தூங்குவீங்க, நரம்பும் பலப்படும்.